இருபத்தி நாலோட dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு நாளைக்கு ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஒரு மணி ஷோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்னமா நம்பர்கள் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு ஃபஸ்ட்டு ரிசல்ட் ஜீரோ மூணு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி மூணு இரநூத்தி ஒன்று. சரிங்களா? இதான் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஜீரோ எழுபத்தி ஏழு இது வந்து நமக்கு ஆறு எட்டு மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி எட்டு. சரிங்களா? எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு தான் நமக்கு அடிச்சிருக்காங்க. இதை பேசிக்காக வச்சு தான் நம்ம நாளைக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது பத்தாம் தேதியிலேயே நாளைக்கு நாளைக்கு பத்தாம் தேதி என்னமா நம்பர், ஏன்னா பத்து ட்ராவுக்கு மேலே வந்து டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக ஆடுவாங்க டியரை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி dear ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து நேற்று காலையில் நேற்று கொடுத்ததில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸும் அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் நமக்கு கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான வின்னிங்க. ரெண்டு ட்ராவுமே ரெண்டு போர்டுமே நமக்கு சூப்பராக கிடச்சிது. ஆல் போர்டில் நாலு நம்பர் தான் கொடுத்தா நாலு நம்பர் ரெண்டு நம்பருமே ஒன்றாம் நம்பரும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதே மாதிரி ஆறு மணிக்கு நமக்கு கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறு மணிக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிது. அது மாதிரி தான் நம்ம கொண்டு வந்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சு கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அது போக வந்து மிஷின் சார்ட்டே கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நாளைக்கு வந்து பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பி போர்டு மட்டுமே நீங்கள் போட்டால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்க முடியும். ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். பி போர்டு மட்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டு வருது அப்படின்னு நம்ம எப்பயும் வந்து சி போர்டு தான் கொடுப்போம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஆனால் இந்த டைம் வந்து நம்ம பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். பி போர்டு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா பாருங்கள். அப்போ நம்ம ஜீரோ வந்து நமக்கு பி போர்டில் வருதுன்னா அதுக்கு ஜீரோ பி போர்டில் வந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் ஏ போர்ட்லையும் அதே மாதிரி சி போர்ட்லையும் கிடைக்கும். அது என்ன நம்பருங்கிறதே பார்ப்போம். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியமாக. ஜி ஒரு நம்பர் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டாலே பி போர்டில் மற்றபடி ரெண்டு பக்கம் இந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்னங்கிறது நம்மளால் ஈஸியாக கணிச்சிட முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது மாதிரி தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. அதை பேசிக்காக வச்சுக்கிட்டு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, அதாவது ஏ போர்டில் என்ன நம்பர் வரப்போகுது, அதே மாதிரி சி போர்டில் என்ன நம்பர் வரப்போகுது, இந்த பக்கமும் இந்த பக்கமும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆட போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தலாம். ஏன்னா நம்ம ஒரு நம்பர் நம்ம கண்டு அதாவது பி போர்டில் மட்டும் நம்ம நம்பர் கண்டுபிடிச்சிட்டோம்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு சி போர்ட்லேயும் ஏ போர்ட்லையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அது ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே வந்துடும். அதுதான் நம்ம சொல்கிறோம் எப்பயுமே. சரிங்களா? அதனால் வந்து நம்ம ஈஸியாக எடுக்க முடியும். இந்த கடைசி நம்பரை கணிச்சிட்டு ரெண்டு நம்பரை கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் சென்டர் நம்பரை கணிச்சிட்டு ரெண்டு பக்கம் கொண்டு வரது ரொம்ப ஈஸி. அது ரொம்ப ரொம்ப கொண்டு வந்துடலாம். அது வந்து எப்பயுமே செட் ஆகாது, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் செட் ஆகும். இப்போ ஜீரோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வருது இல்லையா, இப்போ ஜீரோ வந்துருச்சு இடையில. இப்போ இந்த ஜீரோ வந்துச்சுனால நமக்கு என்ன நம்பர் வரும்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுதான் நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து நமக்கு இன்றைக்கி பி போர்டில் நம்ம வந்து நாளைக்கு ஒரு மணி பத்து பத்தாம் தேதி ஒரு மணி ஷோவில் நமக்கு ஜீரோ வந்து பி போர்டில் வருதுன்னு கணிச்சாச்சு. சரிங்களா? அப்போ இப்போ சைடில் நமக்கு இந்த சைடு ஏதாவது ஜீரோவுக்கு இந்த சைடு வந்து நமக்கு என்னென்ன வரப்போகுது, இந்த ஜீரோக்கு இந்த சைடு என்ன நம்பர் வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக கணிக்க முடியும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதுவும் பர்டிகுலர் ஜீரோ வந்தாலே மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. சரிங்க. அப்போ நம்ம வந்து பேசிக்காக என்ன சொல்கிறோம்னா ஜீரோ வந்து நம்ம பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரியா? இப்போ பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டு மேட்ச் ஆகுது அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வந்துடும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு வந்து இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டு வந்து நமக்கு ஏதாவது ஜீரோ வந்துருச்சு அப்படின்னா ஏ போர்டு வந்து மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் வந்து நமக்கு என்ன வரும்னா ரெண்டாம் நம்பர் வரலாம். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் நேற்று மேலே அடிச்சிருக்காங்க இல்லையா, இரநூத்தி ரெண்டுன்னு வருது இல்லையா, இதே மாதிரி நம்பர் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஒன்று ரெண்டாம் நம்பர் வரணும். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு நாலாம் நம்பர் வரணும். சரிங்களா? ரெண்டுக்கு நாலு, அதே மாதிரி ஏழுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்சு இப்படி யாருக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறோன்னா ஜீரோ அதாவது இரநூத்தி ஒன்றுன்னு ஆடிட்டாங்க இல்லையா, இந்த இரநூத்தி ஒன்றுன்னு ஆடுனாலே நமக்கு என்ன வருது அப்படின்னா அதே சேம் நம்பர் ஓரளவுக்கு மெத்தேடை மாற்றி நமக்கு அப்படியே கொடுத்தாலுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி தான் வரும். வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதா அப்படிங்கிறத பாருங்கள். எனக்கு பர்டிகுலராக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்தால் உங்களுக்கு ஏழுக்கு ரெண்டுன்னு ஆடணும், இல்லைன்னா ஏழுக்கு நாலுன்னு ஆடணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீரோ வந்தாலும் அதிகமாக ரெண்டாம் நம்பர் தான் வரும். ஏன்னா அதுக்கு உதாரணம் மேலே பாருங்கள், இப்படி தான் வருது. ரெண்டாம் ஜீரோ நடுவில் வந்துச்சுன்னா ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வந்துடும். அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் டியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்படி தான் ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோ வந்து நமக்கு பி போர்டில் வந்தாலும் நாலாம் நம்பரும் நம்ம தவிர்க்க முடியாத ஒரு நம்பராக இருக்கும். நமக்கு அது மாதிரி தான் வரும். அந்த மாதிரி வருதான் பாருங்கள், நானூற்றி நானூற்றி சில்லறை அப்படி வரும். அந்த மாதிரி தான் வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீரோ, சரிங்க, இப்போ ஜீரோ தான் ரொம்ப கன்ஃபார்மாக அந்த இடத்துல வருது, வேறு எதுவும் வராது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச இன்னொரு நம்பரு ஆறாம் நம்பர். எனக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதுக்கு ஆறு அப்படின்னு ஆடலாம். அதே மாதிரி ஒன்பதுக்கு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் இப்போ பர்டிகுலராக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இன்றைக்கி வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு இதுதான் நமக்கு பேசிக்காக வந்த நம்பர் இல்லையா. எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஏபியில் வந்து இருபதுன்னு ஆரம்பிக்கலாம், இல்லை நாற்பத்தி ஆறுன்னு ஆரம்பிக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஏழு ஏழு இதாவது என்ன இப்போ வந்து நம்ம ஏழு ஒன்பது எட்டு இது ரெண்டு நம்பர் இருக்குது. இது வந்து ரொம்ப பெரிய நம்பர் இல்லையா. ஏழுலேருந்து சின்ன நம்பர் ரெண்டாம் நம்பர் ஆடலாம், ஏழுலேருந்து சின்ன நம்பர் நாலாம் நம்பர் ஆடலாம். இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதுலேருந்து சின்ன நம்பர் என்ன ஜீரோ இருக்குது, ஒன்பதுலேருந்து சின்ன நம்பர் என்ன ஆறாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதுதான் நமக்கு பேசிக்காக வருது. அதை எதிர்பார்த்தா நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்த மாதிரி நம்பர்கள், அதாவது எழுபத்தி ஒன்பதுக்கு இருபது நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நம்பர் மேட்சாக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி எப்போயெல்லாம் ஜீரோ வருதோ அதுக்கு பக்கத்தில் நமக்கு என்ன வரும் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். அதனால் திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் எனக்கு இதில் பர்டிகுலராக கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஜீரோ மெயினாகவே வருது. ஏன்னா ஜீரோ தான் நம்ம மெயினாக கொண்டு வரோம். ஏன்னா ஜீரோ மெயினாக வர்றதுக்கு வரனா பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப திரும்ப வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த இடத்துல வந்து திரும்ப நாலாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கணும்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நாலாம் நம்பரும் பர்டிகுலராக வந்துடும், அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். நாங்கள் எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் அப்படி கிடையாது.
ஜீரோ வந்தால் மூணு நம்பர் இங்கே மேலே வருது பார்த்தீங்களா, இங்கே மேலே வருது பாருங்கள். இப்போ இந்த ஜீரோ வந்தால் இங்கே பக்கத்தில் என்ன வரும், மூணாம் நம்பர் தான் வரும். அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே ஜீரோ வருது அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப சின்ன நம்பர் தான் இந்த இடத்துல மேட்ச் ஆகும். எப்படின்னா ஜீரோவுக்கு பக்கத்தில் நமக்கு அதிகமாக வந்து உங்களுக்கு சின்ன நம்பர் தான் மேட்ச் ஆகும். பெரிய நம்பர் மேட்ச் ஆகிறத விட அதிகபட்சமாக சின்ன நம்பர் தான் மேட்ச் ஆகும். அது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது பேசிக்காக இல்லைங்க எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு சின்ன நம்பர் தாங்க எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணாம் நம்பர் எடுத்துலாம். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரநூத்தி ஒன்றுன்னு வந்திருக்கு, இரநூத்தி மூணுன்னு ஆடலாம். அப்படி இல்லை அப்படின்னா என்ன ஆகும், நானூற்றி மூணு அப்படிங்கிற மெத்தேடு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். சரிங்களா? பேசிக்காக அப்படி தான் ஆடுவாங்க. சின்ன நம்பர் வந்து பக்கத்தில் வந்து பி போர்டில் சின்ன நம்பர் வந்தாலே அடுத்த நான் அடுத்த நம்பர் வந்து ரொம்பவுமே சின்ன நம்பர் தான் வரணும். அது ஒன்று மிஞ்சி போனால் அஞ்சுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? இல்லை அப்படி இல்லைன்னா என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு மேல் போக்கில் ஆடுறாங்க, ரிவர்ஸ் ஆடுறாங்க, ஃபார்வேர்டு ஆடுறாங்க அப்படின்னா ஜீரோ வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன வரும், எட்டுலேருந்து ஒன்பதுலேருந்து ஆறுக்குள்ளே வந்துடும். ரொம்ப ஸ்ட்ராங் அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதே தான், ஆறுக்குள்ளே ஏ போர்டுலேருந்து ஒன்பதுலேருந்து ஆறுக்குள்ளே வந்து விழுந்துடும். அப்படி தான் எப்பயுமே ஆடுவாங்க. அந்த மாதிரி தான். ஒருவேளை ரெண்டுமே வந்து மா மாறி வருது அப்படின்னா ஒன்று வந்து மேல் மேல் ஸ்லாட்டில் வரும், இன்னொன்று கீழ் ஸ்லாட்டில் வரும். ரெண்டு நம்பருமே இப்படி மாறி மாறி தான் எப்பயுமே வருமே தவிர வேறு எதுவும் மாறி வராது. சரிங்களா? அந்த மாதிரி தான் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான சோர்ஸ் அதான் நான் சொல்கிறேன் திரும்ப, மேல் ஸ்லாட்டில் வந்துச்சு அப்படின்னா மூணாம் நம்பரில் வந்து முடிஞ்சிடலாம். இல்லை அதையே சொன்ன மாதிரி கீழ் ஸ்லாட்டில் வருது அப்படின்னா நம்ம என்ன சொல்லணும், ஏழாம் நம்பருக்கான சான்ஸ். அப்போ நம்ம எப்படி பார்த்தாலும் எனக்கு என்ன தோணுதுன்னா நானூற்றி ஏழுன்னு நடலாம், இல்லை வந்து இரநூத்தி மூணுன்னு நடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதே மாதிரி ஆ நானூற்றி அறுபத்தி ஏழுன்னு கூட ஆடுறதுக்கு இங்கே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் மிஸ் பண்ண முடியாது, வந்துடும். இது போல் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த டவலில் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கு எப்படி வருது அப்படின்னு பாருங்கள். தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.